ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இதையடுத்து வாக்கு எண்ணும் மையத்துக்கு நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மாநில அரசிற்கு கட்டுப்பட்டுதான் ஆளுநர் செயல்பட வேண்டும் என பிரதமரே ஒத்துக்கொள்கிறார். இனி என்ன சொல்லப் போகிறார் ஆர் என் ரவி? அமைச்சர் ரகுபதி கேள்வி. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நியமனத்தில் இவ்வளவு குளறுபடிகள் என்றால் ஒரு அரசியல் இயக்கம் அடுத்த பரிமாணத்தை அடையுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்று வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பட்டியலின தலைவர்களுக்கு மரியாதை செய்வதன் மூலம் மக்களை பாஜக ஏமாற்றுகிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் ஆல் அரசியல் சாசனம் தாக்கப்படுகிறது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. திருச்சி காந்தி மார்க்கெட் அருகே மாநகராட்சி மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை கலந்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பீகாரில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் எங்கள் கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். பீகார் மாநிலத்தின் அடுத்த முதல்வராக எனது மகன் தேஜஸ்வி யாதவ் வர வேண்டும். அப்போதுதான் அவர் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும் என்று லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார். எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தான் பெற்ற கடன் தொகைக்கும் கூடுதலான சொத்துக்களை ஏலத்தில் விற்றுவிட்டதாகவும் அது தொடர்பான விவரங்களை வழங்க கோரியும் விஜய் மல்லையா தாக்கல் செய்துள்ள மனு மீது பதிலளிக்குமாறு வங்கிகளுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒடிசாவின் சுந்தர்கர் மாவட்டம் ரூர்கேலா நகரில் சரக்கு ரயிலின் மூன்று பெட்டிகள் தடம் புரண்டதால் மல்கோட்டம் ரயில்வே கேட் மற்றும் பசந்தி சாலையை இணைக்கும் முக்கிய சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். எந்தவித நுழைவுத் தேர்வுகளும் இன்றி தேசிய அளவில் முன்னணி கல்வி நிறுவனங்களில் பயில ஸ்வயம் ஆன்லைன் படிப்புகள் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஸ்வயம் ஆன்லைன் கல்வி திட்டத்தில் இதுவரை நான்கு சதவீதம் பேர் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளனர் என்று கல்வி, பெண்கள், குழந்தைகள், இளைஞர் மற்றும் விளையாட்டுத் துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தெரிவித்துள்ளது. உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டு பத்து நாள் ஆன நிலையில் தினமும் ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப் ஜோடி இணையத்தில் பதிவு செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வந்துள்ளன.
திருப்பதியில் வேற்று மதத்தை பின்பற்றும் பதினெட்டு ஊழியர்களுக்கு தேவஸ்தானம் சார்ந்த பணி வழங்க வேண்டாம் என டி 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 செயல் அதிகாரி ஷியாமலா ராவ் உத்தரவிட்டுள்ளார். டெல்லி சட்டப்பேரவையின் எழுபது தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடந்த தேர்தலில் அறுபது புள்ளி நான்கு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. வருகிற எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. பண்பாடுகளையும் நாகரிகங்களையும் அழித்து ஒரே நாடு ஒரே பண்பாடு என்று ஆக்க முயன்றால் அது பேரழிவை உண்டாக்கும் என்று வைகோ எச்சரித்துள்ளார். நாய்க்கடியால் ஒவ்வொரு மணி நேரமும் அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மட்டும் இருபத்தி இரண்டு லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜனவரியில் உண்டியலில் பக்தர்கள் நூற்று ஆறு புள்ளி ஒன்று ஏழு கோடி ரூபாய் காணிக்கை செலுத்தியுள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜனவரியில் இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளனர். கொரோனா தொற்றுக்கு பிறகு உண்டியல் மூலம் முப்பத்தி ஐந்தாவது மாதமாக காணிக்கை நூறு கோடி ரூபாயை தாண்டியது. சென்னையில் காவலர் ரங்கநாதனை தாக்கிய சம்பவத்தில் மூன்று ஆயுதப்படை வீரர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை காவலர்கள் ஆனந்த், மணிபாபு, சுந்தர்ராஜன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்து ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று நெல்லை செல்கிறார். அங்கு அரசு திட்டப் பணிகளை கள ஆய்வு செய்யும் முதல்வர் கங்கை கொண்டானில் மூன்றாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் டாடா சோலார் தொழிற்சாலையை துவக்கி வைக்கிறார். இந்திய விமானப்படையின் கிழக்கு விமானப்படை தலைமை தளபதி ஏர் மார்ஷல் சூரத் சிங் இன்று கன்னியாகுமரி வருகிறார். படகில் சென்று சுவாமி விவேகானந்தர் நினைவிடம் மற்றும் திருவள்ளுவர் சிலையையும் பார்வையிடுகிறார். தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு கன்னியாகுமரியில் இருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு செல்கிறார். பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது வார விடுமுறை நாட்கள், முகூர்த்தம், தைப்பூசம் ஆகியவற்றை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழகங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம் உள்ளிட்ட இடங்களுக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று முன்னூற்று எண்பது பேருந்துகளும் எட்டாம் தேதி ஐநூற்று முப்பது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு விவசாயிகளிடம் இருந்து பத்து லட்சத்து நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கான தொகை இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் மின்னணு பணப்பரிமாற்ற முறையில் செலுத்தப்பட்டுள்ளது என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை தலைமையிடமாக கொண்ட மில்கி மிஸ்ட் நிறுவனம் தொள்ளாயிரம் கோடி ரூபாயில் ஈரோட்டில் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்ய தொடங்கியுள்ளது. இதன் மூலம் கூடுதலாக நானூற்று ஐம்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளது.
அசல் ஆவணங்களை காட்டினால் மட்டுமே பத்திரம் பதிவு செய்யப்படும் என்று சார்பதிவாளர்கள் பொதுமக்களை திருப்பி அனுப்பக்கூடாது என்று பதிவுத்துறை கூடுதல் ஐஜி அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் சார்பதிவாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்த இருந்த நிலையில் டாஸ்மாக் பணியாளர்களுடன் தமிழக அரசு இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. சைபர் குற்ற புகார்களில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி இழப்பு ஏற்பட்ட நிலையில் அதில் எழுநூற்று எழுபத்தோரு புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் முடக்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எண்பத்து மூன்று புள்ளி மூன்று நான்கு கோடி ரூபாய் திருப்பி அளிக்கப்பட்டது என்று தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் மாதவரம் சிறுசேரி சிப்காட் வழித்தடத்தில் பசுமை வழிச்சாலையில் இருந்து அடையாறு சந்திப்பு நோக்கி இரண்டாவது சுரங்கப்பாதை அமைக்கும் பணி விரைவில் நிறைவடையும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மாநிலங்களைச் சேர்ந்த பழங்குடியின இளைஞர்கள் பங்கேற்கும் பதினாறாவது பழங்குடியின இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சியை வரும் எட்டாம் தேதி சென்னையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தொடங்கி வைக்கிறார். ராயப்பேட்டையில் கட்டுமான தொழிலதிபரின் வீட்டில் வருமான வரித்துறை என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது ஐம்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் வருமான வரித்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. மாநிலங்களின் சுயாட்சி உரிமையை பறிக்கும் யு ஜி சி வரைவு அறிக்கையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று பெங்களூருவில் நடைபெற்ற மாநில கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் தமிழக அமைச்சர் கோவி செழியன் வலியுறுத்தினார். அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை அளிக்க ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையின் வளர்ந்த தொழில்நுட்பங்கள் வடகிழக்கு மாநிலங்களையும் சென்றடைய வேண்டும் என்று மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா தெரிவித்துள்ளார். சிலை கடத்தல் வழக்கின் முதல்கட்ட விசாரணை அறிக்கை நகல் கேட்டு ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேல் தாக்கல் செய்த மனுவுக்கு சிபிஐ பதிலளிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருப்பரங்குன்றம் பிரச்சினை பெரிதாக மாவட்ட நிர்வாகத்தின் அணுகுமுறையே காரணம் என்று மதுரை எம்பி சு வெங்கடேசன் விமர்சித்துள்ளார். மகா கும்பமேளாவில் வசந்த் பஞ்சமி புனித குளியலுக்கு பிறகு வாரணாசி, அயோத்தி ஆகிய இடங்களுக்கு அகாடா துறவிகள் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிராவின் புனே பகுதியில் ஏற்பட்டுள்ள ஜிபிஎஸ் தொற்று தண்ணீர் மூலம் பரவியது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. ஊடுருவல் முற்றிலுமாக நிறுத்தப்படுவதை இலக்காக கொண்டு பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் இரு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தங்கம் விலை தினமும் அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. கடந்த ஒன்பது நாட்களில் பவுனுக்கு மூன்றாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்திருப்பது நகை வாங்குவோர் மத்தியில் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள விவசாயம், சிறு குறு நடுத்தர தொழில் உள்ளிட்ட முன்னுரிமை துறைகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்பது புள்ளி மூன்று எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்குவதற்கான வாய்ப்பு உள்ளதாக நபார்டு வங்கி தெரிவித்துள்ளது. அஜித்துடன் நடித்ததில் நிறைய கற்றுக்கொள்ள முடிந்தது என்று விடாமுயற்சி படத்தில் நடித்துள்ள ரெஜினா தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் வீராங்கனை கோங்கடி த்ரிஷாவுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகையை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வழங்கி பாராட்டினார். பெங்களூருவில் போக்குவரத்து விதிகளை முன்னூற்று பதினோரு முறை மீறியதற்காக இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தியுள்ளார். ஆந்திராவில் சுமார் நான்கு லட்சம் பண்ணை கோழிகளுக்கு மர்ம நோய் பரவியுள்ளது. இதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வங்கதேச எல்லையில் இப்போது எழுபத்தொன்பது சதவீதம் வேலி அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. மேலும் எண்ணூற்று அறுபத்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலி அமைக்கும் பணி இன்னும் முடிவடையவில்லை என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் பாரமுல்லாவில் தீவிரவாதிகள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். Three A K seventy four ரக துப்பாக்கிகள், இருநூற்று தொன்னூற்றி இரண்டு தோட்டாக்கள், ஒன்பது குண்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல். நார்வேயில் நடக்கவுள்ள செஸ் டோர்னமெண்டில் ஐந்து முறை உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள ஜாம்பவான் மேக்னஸ் கார்ல்சனுடன் உலக செஸ் சாம்பியன் குகேஷ் மோதவுள்ளார். முறையாக சொத்து வரி செலுத்தாதவர்களுக்கு கியூ ஆர் கோடுடன் நோட்டீஸ் அனுப்ப சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. சொத்து வரி செலுத்த கோரி சென்னை மாநகராட்சி இரண்டு லட்சம் பேருக்கு நோட்டீஸ் அனுப்பவுள்ளது. சென்னை மாநகராட்சியில் முறையாக சொத்து வரி செலுத்தாத நபர்களுக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டப்பட உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு இன்று குரல் பரிசோதனை நடைபெறுகிறது. குரல் பரிசோதனை முடிந்த பின் அவரை மீண்டும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். பருவகால நோய்கள் அனைத்து காலங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதால் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தேவையான மருந்துகளை எப்போதும் இருப்பில் வைத்திருக்க தமிழக பொது சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.